இந்த முழங்கால் மூட்டுல நடந்தாலே சத்தம் வருதுங்க. ஒரு எட்டு வைக்க முடியலங்க. முழங்கால் பயங்கரமா வலிக்குதுங்க. இதுக்கு ஏதாவது எளிமையான சொல்யூஷன் இருக்குதா அப்படின்னு தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நபரா நீங்கள்? உங்களுக்காகவே எளிமையான ஒரு வீட்டு வைத்தியம் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க முழங்கால் மூட்டு வலி பிரச்சனையிலிருந்து வெளிவந்து சூப்பரா உங்களால வாக் பண்ண முடியும். வாங்க பார்க்கலாம். Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு முழங்கால் மூட்டு வலி இது ஒரு 40 வயசை தாண்டிடுச்சுனாலே கம்பல்சரி எல்லாருக்குமே இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில் இதுக்கு என்னதான் காரணம் அப்படிங்கன்னா, வயசாயிருச்சு இல்லைங்க, வயசாயிருச்சுனாலே மூட்டு வலி பிரச்சனை வந்துடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லக்கூடிய ஒரு சாதாரண ஒரு நிலையாக இன்றைக்கு வந்து மாறிடுச்சு. இந்த முழங்கால் மூட்டு வலி அப்படின்றது உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே வருவதற்கு முன்னாடியே சில அறிகுறிகளை, சில அடையாளங்களை உடலின் மொழிகள் மூலமாக நமக்கு உடம்பு சொல்லும். அப்பயே நம்ம அலர்ட் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த முழங்கால் மூட்டு வலி பிரச்சனையிலிருந்து வராமல் நம்ம வந்து தப்பிச்சுக்க முடியும். அங்கே நம்ம அலர்ட் ஆகலை அப்படின்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இது அடுத்த கட்டத்தில் நமக்கு வந்து எலும்புகளுடைய பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு முழங்கால் மூட்டு வலி பெரிய பிரச்சனையாக இன்றைக்கி வந்து போய்கிட்டு இருக்கு. உடலுக்கு தேவையான கால்சியம் பற்றாக்குறை ஏற்படும் பொழுது நம்மளுடைய போனில் இருக்கக்கூடிய கால்சியத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு எடுத்து பயன்படுத்த ஆரம்பிக்கக்கூடிய சூழல் உடம்புல ஏற்படுது. அப்போ போனில் கால்சியமும் வந்து குறைய குறைய போன் பலவீனமாயிருது. அப்போ அங்கே வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்லாம் வந்து நம்ம வந்து கேள்விப்படுறோம். அப்போ வந்து எலும்பு தேய்மானம் ஏற்பட்டுருச்சுங்க அப்படின்னா எலும்பு தேய்மானம் எங்கெங்க எல்லா ஜாயின்ஸ்லையுமே ஏற்படுதுங்க. குறிப்பாக எல்லா வெயிட்டையும் தாங்கக்கூடிய முழங்கால் மூட்டு, கணுக்கால் மூட்டு, இடுப்பு மூட்டெலும்புகளில் ஏற்பட்டுருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஆஸ்டியோபொராசிஸ், ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து இன்றைக்கி வந்து அவஸ்தைப்படக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு ஏற்பட்டிருக்குது. அப்போ இதுக்கு நம்ம என்னதாங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இதுக்கு நீங்கள் சவுண்டு வரும் பார்த்தீங்களா, அந்த சவுண்டு என்ன அப்படின்னா முழங்கால் மூட்டில் உடலின் மொழின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த உடலின் மொழி என்னன்னா முழங்காலில் வலி வரப்போகுது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே வந்து சவுண்டுன்றது வந்துடும். அதாவது யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே அப்படின்பாங்க. உங்களுடைய முழங்கால் மூட்டில் சத்தம் வருதா உடனே அலர்ட் ஆகுங்க. இப்பயே உங்களுடைய முழங்கால் மூட்டை பத்திரப்படுத்திங்க. என்னங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, சத்தம் வருதுன்னா அந்த முழங்கால் மூட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த டிஸ்க்கு, அந்த ஃப்ளூயிடு இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ தேவையில்லாத ஒரு காற்று உள்ளே போயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த காற்று உள்ளே போனதுனால என்ன நடக்கும், அந்த நீரை பிடிச்சி உறிஞ்சும். அப்போ நமக்கு அங்கே இருக்கக்கூடிய சைனோவியல் ஃப்ளூயிடு டெஃபிஷியன்சி ஆகும். அதுக்கப்புறம் அங்கே உள்ள டிஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே ட்ரை பண்ணும் இந்த ஏர். அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பளிச்சு பளிச்சுன்னு குத்துறதுலேருந்து ஆரம்பித்து அந்த சவுண்டு வர்றதுலேருந்து பளிச்சு பளிச்சுன்னு குத்துறது போயிட்டு அப்புறம் அந்த இடத்துல இறுக்கம் கொடுக்க ஆரம்பிக்கிறதுலேருந்து அப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே குடைச்சலுடன் கூடிய வலியாக மாறி இது கடுமையான வலியாக மாறும். ஒரு ஸ்டெப்பு வச்சாலே பயங்கரமாக வலிக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு இது வந்து இடுப்பு மூட்டெலும்புகளில் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இப்போ இதற்காக தாங்கி தாங்கி நடந்து அவங்க என்ன பண்ணிடுறாங்க, கடைசியில் வந்து காலையே வந்து பெண்டு போட்டுறாங்க.
கணுக்கால் மூட்டுகளில் ஏற்படுது. அங்கேயும் அவங்க தாங்கி தாங்கி நடந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலையே பெண்டு போடுறதும், அவங்களுக்கு அந்த கணுக்கால் மூட்டு எலும்புகள் வந்து வளையிறதும் மாதிரியான நிலைகள் கூட ஏற்படுது. அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த போன் பெண்டு, முழங்கால் மூட்டு வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இல்லாமல் இப்படி வளைஞ்ச மாதிரியான நிலைகள்லாம் வந்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதை அவங்க வந்து சரி பண்ணுறதுக்கே ரொம்பவும் வந்து சாத்தியம் குறைவுங்க. அது மாதிரி ஆகி போயிருங்க. ரொம்ப நாள் வந்து அவங்க வந்து ஒரு அண்டர் ட்ரீட்மெண்ட்டில் வந்து இருந்து ரெடி பண்ணால் அதுக்கு வந்து சாத்தியம் இருக்குது. அதான் ஒரு விஷயம். அப்போ இப்படிலாம் வந்து ஒரு பெரிய கட்டம் போகிறதுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் ஒரு மணி அடிச்சு பாருங்கள் உடம்பு, அப்பயே நம்ம வந்து அலர்ட் ஆகணும். அப்போ அந்த சத்தம் வந்துச்சுன்னா சத்தம் வர்றப்ப நான் என்னங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ரொம்ப ஈஸியான ஒரு சொல்யூஷன். வீட்டில் நீங்கள் ஒரு 10 நாளைக்கு மட்டும் டெய்லி வந்து ஒரு சூப்பு போட்டு சாப்பிட்டு பாருங்களேன். குறிப்பாக ஆட்டுக்கால் சூப்பு, நாட்டுக்கோழி சூப்பு, இந்த மாதிரி அசைவ சூப்புகள் சாப்பிடலாம். நான் அசைவமே சாப்பிட மாட்டேங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா சைவ சூப்புகள் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. கீரை சூப்பு, வெஜிடபிள் சூப்பு, அது மாதிரி வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். காளான் சூப்பு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு செக்கில் ஆட்டினா எண்ணெய் ஒரு ஸ்பூன் வந்து கலந்துட்டு ஸ்பூனில் எடுத்து இந்த சூப்பை வந்து சாப்பிட்டு பாருங்களேன். அப்படி சுவைச்சு சுவைச்சு ரசித்து உறிஞ்சி குடிச்சு பாருங்கள். 10 நாள்லேயே ஒரு மாற்றம் தெரியும். முழங்காலில் சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு குறைய ஆரம்பிச்சிடும், இல்லைன்னா நின்றோம். இப்போ உங்களுக்கு புரிய வரும் என்ன விஷயம்னா, இந்த சூப்பில் இருக்கக்கூடிய அந்த பசபசப்பு தன்மை, பிசுபிசுப்பு தன்மை, சூப்பில் இருக்கக்கூடிய இந்த பிசுபிசுப்பு தன்மை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூட்டு ஜவ்வுகளுக்கு படிப்படியாக வந்து போய் சேர்ந்து சத்தத்தை நிறுத்திடுங்க. இது ஒரு பெரிய ஈஸியான ஒரு சோர்ஸுங்க இது. அதுபோல் வந்து வீட்டில் வந்து அந்த பிசுபிசுப்பு தன்மையுள்ள உணவுகள் ஏதாவது, அதாவது உளுந்தங்கஞ்சி, உளுந்தங்களி, வெந்தய கஞ்சி, வெந்தய களி, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த பிசுபிசுப்பு தன்மை இருக்கிற மாதிரி உள்ள களிகள்லாம் வந்து நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது இந்த மூட்டு எலும்புகள்லேருந்து சவுண்டுகள் வராமல் பாதுகாக்கும். ஐயோ நமக்கு கால்சியம் வந்து குறைஞ்சி போச்சுன்னு சொல்கிறாங்க, கால்சியம் சத்து நமக்கு வந்து கிடைக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க, போன்லாம் கொஞ்சம் வீக்காக இருக்குது, ஈஸியாக அதனால தான் வளையுது, ஈஸியாக அதனால தான் உடையுது. அப்போ அதை போனை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணணும். கால்சியம் சத்துள்ள உணவுகள் வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்னா நீங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்ப களி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ராகி களி. கேப்பை என்னென்னா அந்த கேழ்வரகு பாலில் தான் நம்ம அதிகமான கால்சியம் இருக்குன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். பாலை விட 7 மடங்கு கால்சியம் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள்னால் அது வந்து கேப்பை, கேழ்வரகு. இப்போ வந்து கேப்பை கஞ்சி, கேப்பை கூழ் ட்ரை பண்ணி பாருங்களேன், போன்லாம் வந்து செம்மையாக ஸ்ட்ரென்தன் ஆயிரும். அதில் கொஞ்சம் கருப்பட்டி கலந்து சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் சூப்பர். கருப்பட்டி அப்படின்றது எலும்பை இரும்பாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ உங்களுடைய போனெலாம் வந்து அப்படி இரும்பு மாதிரி அயன் மாதிரி மாறணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா கருப்பட்டியை உங்களுடைய உணவில் சேர்த்துட்டு வாங்க. குறிப்பாக களியில் சேர்த்துட்டே வாங்களேன், பெட்டர். அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் முன்கூட்டியே செய்யக்கூடிய ஒரு முறைகளாக உங்களுக்கு இருக்கும். இப்போ அதெல்லாம் பண்ணிட்டோங்க, அப்படி இருந்து எனக்கு முழங்கால் வந்துருச்சுங்கன்னு சில பேர் சொல்லலாம். அதெல்லாம் நாங்கள் சின்ன வயசுலேயே சாப்பிட்டோம், ஆனால் முழங்கால் வந்துருச்சுன்னு சொல்லி சொல்லலாம். இல்லைன்னா அதெல்லாம் நாங்கள் அந்த வயசில் சாப்பிட்ருக்கணும், சாப்பிடலை, பட் இப்போ எங்களுக்கு முழங்கால் வலி பயங்கரமாக இருக்குது, இப்போ இதற்கு நான் என்ன சொல்யூஷன் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்ம வந்து பொதுவாக இந்த மாதிரி எலும்பு மூட்டுகள் எல்லாம் வந்து ஏதாவது அடிபட்டுருச்சுன்னா நம்ம நாட்டு வைத்தியத்துக்குள்ளே உள்ளே போவோம். அங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதை லைட்டாக ஆட்டி பார்ப்பாங்க. சேக்கு இருக்குதா, அங்கே ஏதாவது சவுண்ட் இருக்குதா, அங்கே ஏதாவது ஏர் தேங்கி இருக்குதா, நீர் தேங்கி இருக்குதா, எல்லாமே பார்த்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பத்து போடுவாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி வந்து சவுண்டு, ஆட்டம், கேப்பு, அங்கே வந்து பளிச்சு பளிச்சுன்னு குத்துற மாதிரியான சில வலிகள், கடுமையான வலிகள், கண்டினியூஸாக இருக்கக்கூடிய வலிகள்னா அங்கே வந்து ஒரு பற்று போடுவாங்க. அந்த பற்று போட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அருமையாக அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாயின்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே செட் ஆகிக்கிறோம், சூப்பராக இருக்கும். அது மாதிரி இப்போ நம்ம வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி முழங்கால் மூட்டு வலி உங்களுக்கு இருக்குது, அங்கே ஜாயின்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சவுண்ட் இருக்குது, ஆட்டம் இருக்குது, கேப் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு பற்று, ஒரு அருமையான ஒரு ஃபார்முலா சொல்கிறேன். நம்முடைய முன்னோர்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக பயன்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு ஃபார்முலா. வீட்டில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஈஸியான சில பொருட்கள், அதை வைத்து இந்த முழங்கால் மூட்டுக்கு ஒரு பத்து போட்டு பாருங்களேன், அற்புதமாக இருக்குங்க. அந்த வலியிலிருந்து ரிலீஸ் பண்ணலாம். இந்த முழங்கால் மூட்டு வலியை போக்கக்கூடிய அந்த பற்றை பற்றி நம்ம வந்து எப்படி போடணும் அப்படின்றத நம்ம வந்து பார்ப்போம் வாங்க. புற்று மண், இந்த புத்து மண் அப்படின்றதும் கூட இன்றைக்கி நாட்டு மருந்து கடைகளில் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. கரையான் புற்று மண் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஏரியாலே கிடைச்சிச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, அல்லது நாட்டு மருந்து கடைகளில் வாங்கிக்கோங்க. புத்து மண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கல் உப்பு அதே போல் வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வெள்ளைப்பூடு, 2 பூண்டு போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம பிரண்டை இருக்குல்ல, பிரண்டையில் ஒரு 3 துண்டு, அதில் நாட் நாட்டாக இருக்கும் இல்லையா, அதில் ஒரு 3 துண்டு எடுத்து போட்டுக்கோங்க. ஆனால் முட்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டையினுடைய வெள்ளைக்கரு மட்டும், வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு ஒரு முட்டையோ அல்லது 2 முட்டையோ நமக்கு தேவையான அளவுக்கு வந்து எடுத்து அதில் வந்து போட்டுங்க. கூடவே வந்து பெருங்காய கட்டி, அதாவது கட்டி பெருங்காயம்னு சொல்லுவோம்னா அந்த கட்டி பெருங்காயத்தில் ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. அதே போல் சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு துண்டு எடுத்துக்கங்க. இதை எல்லாத்தையும் வந்து மொத்தமாக சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னம்னா, இப்போ அந்த வடித நீர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, நம்ம சோறு வடித்த அந்த வடித நீர் இருக்குல்ல, இந்த வடித நீரில் இதை எல்லாத்தையும் மொத்தமாக போடுங்க. போட்டுட்டு அதை நல்லா அப்படியே காய்ச்சுங்க. அதை காய்ச்சினோம்னா ஒரு பிசுபிசுப்பு தன்மையோட, ஒரு பசைத்தன்மையோட அந்த திரவம் வந்து நமக்கு வந்து ரெடியாகும். அது ஃபுல்லாக வந்து கிடைச்சிரும். அந்த பசைத்தன்மையோடு அது கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதை எடுத்து இளம் சூட்டில், ஏன்னா ஓவராக கொதிக்க கொதிக்கவும் பண்ணிடக்கூடாது, நல்லா ஆறி போய் பண்ணிடக்கூடாது. இளம் சூட்டில், லேசான சூடு, கை வச்சா உங்களுக்கு சூடு தாங்கும், காலில் வச்சோம்னாலும் அந்த சூடு தாங்குற மாதிரி அப்படி வச்சுங்களேன். எடுத்துட்டு அப்படியே முழங்கால் மட்டும் இல்லைங்க, எங்கெல்லாம் உங்களுக்கு மூட்டு ஜாயின்ஸில் சவுண்ட் இருக்குதோ, அந்த கேப் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குதோ, ஆட்டம் கொடுக்குதோ, வலி கண்டினியூஸாக இருக்குதோ, கடுத்துக்கிட்டு வலிக்குது, குத்தி குத்தி வலிக்குதுன்ற மாதிரிலாம் ஃபீல் இருக்குதோ, நீங்கள் இந்த பற்றை வந்து நீங்கள் வந்து போடலாம். இப்போ இதை எடுத்து அப்படியே நீங்கள் உங்களுடைய முழங்காலில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி அப்படியே விட்டீங்க அப்படின்னா அப்படியே கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகும்னா விர்ருன்னு அப்படியே வந்து பிடிக்கும்.
அந்த இடத்துல உருன்னு டைட்டாக பிடிச்சிக்கிறோம். நம்ம ஏதோ ஒரு கட்டு போட்ட மாதிரியே வந்து ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விபத்து காலகட்டங்களில் சில பேருக்கு சுளுக்கு அது மாதிரிலாம் வந்துருக்கும்னு வச்சுக்கோங்க. அதுக்கே இந்த பற்று போடுவாங்க. அப்போ வந்து போட்டு அப்ளை பண்ணி விட்ருவாங்க. இந்த 10 போட்டுட்டு இந்த 10 ஆட்டோமேட்டிக்காக விடுங்க, ரிலீஸ் ஆகும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர்லையும் ரிலீஸ் ஆகலாம். 1 ஹவரில் ரிலீஸ் ஆகாது, ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், ஓகேங்களா. அது ஒரு நாளும் ஆகலாம். நீங்கள் நைட்டு அப்ளை பண்ணிவிட்டு காலையில் நீங்கள் பார்க்கலாம். காலையில் ஒரு சில பேருக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10 வந்து விட்டுரும். அந்த விருன்னு பிடிச்செல்லாம் விட்டுட்டு நல்லா ரிலீஸ் ஆயிரும். அப்படியே வெடிப்புகள் ஏற்பட்டு தானாகவே உதிர்ற மாதிரி ஒரு கண்டிஷன் வந்துடும். அவ்வளோதான். அதை வந்துட்டு லைட்டாக சுடுதண்ணி வச்சு அப்படியே வாஷ் பண்ணி எடுத்துருங்க. இதை வந்து நம்ம வந்து தினம்தோறும் போடலாமா? தினம்தோறும் போடலாம், ரொம்பவும் தீவிரமான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு. அல்லது வாரத்தில் 2 தடவையோ அல்லது 3 தடவையோ கூட நீங்கள் வந்து இதை போட்டுக்கலாம். ரொம்ப அற்புதமாக உங்களுடைய முழங்கால் மூட்டு அழகாக அந்த சேஃபுக்கு வந்து கிடைக்குங்க. தேவையில்லாத பிதுக்கம், வீக்கம், அந்த வலி எல்லாமே கிளியர் ஆகும். ஜாயின்ஸில் வந்த சவுண்டு முதற்கொண்டு இதில் வந்து கிளியர் ஆகி கொடுக்கும். அற்புதமான ஒரு பற்று. இந்த முழங்கால் மூட்டு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்க அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா நீங்கள் அவர்களுக்கு இதை செஞ்சு விடுங்க. அற்புதமான மாற்றம் தெரியும். முழங்கால் மூட்டு வலி பிரச்சனையிலிருந்து படிப்படியாக வெளிவருவதற்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இவங்கெல்லாம் என்ன சாப்பிடலாம், என்ன மாதிரி லைஃப் ஸ்டைல் இருக்கணும், இதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி முன்னாடியே சில பதிவுகளில் வந்து கொடுத்துக்கிறோம். இந்த பதிவு ஒன்லி முழங்கால் மூட்டு வலியால் அதிகமாக அவஸ்தைப்படக்கூடிய நபர்களுக்கான ஒரு பற்று முறை. இந்த பற்றை போட்டு அவங்கள ரிலீஃப் பண்ணுங்கள். என்ன உணவு முறைகள்லாம் வேணுமோ அதெல்லாம் நம்மளுடைய சேனலில் பழைய பதிவுகளில் போய் நீங்கள் வந்து பார்த்து அதை நீங்கள் கடைபிடிக்கலாம். கடைபிடித்து முழங்கால் மூட்டு வலி பிரச்சனையிலிருந்து வெளிவந்து ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.